வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். கடல்சார் பாதுகாப்பில் உலகளவில் இந்தியா முன்னணி நிலையை எட்டுவதற்கு இன்றைய போர்க்கப்பல்களின் அர்ப்பணிப்பு முக்கிய பங்கு வகிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் தனிநபர் தகவல் பாதுகாப்பு சட்ட விதிகளை அரசு வகுத்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த பத்தாண்டுகளில் பத்து அடிப்படை கொள்கைகளை பின்பற்றி நல்லாட்சி நடைபெற்று வருவதாக மத்திய அமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். ஸ்பெயின் சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அந்நாட்டு அதிபர் திரு பெட்ரோ சான்செஸ் பெரேஸை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். உலகக்கோப்பை கொக்கோ போட்டியில் இந்திய ஆடவர் அணி பிரேசில் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். பாதுகாப்பு உற்பத்தி மற்றும் கடல்சார் பாதுகாப்பில் உலகளவில் இந்தியா முன்னணி நிலையை எட்டுவதற்கு போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பலின் அர்ப்பணிப்பு முக்கிய பங்கு வகிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் மும்பைக்கு ஒருநாள் பயணமாக இன்று செல்லும் பிரதமர் மும்பை கடற்படை தளத்தில் I N S Surat, I N S Nilgiri, I N S Vagsheer ஆகிய மூன்று கப்பல்களை நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். தமது மும்பை பயணம் குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள திரு நரேந்திர மோடி, பாதுகாப்புத் துறையில் தற்சார்பு நிலையை எட்டுவதில் இந்த போர்க்கப்பல்கள் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கும் என்று தெரிவித்துள்ளார். இன்று அர்ப்பணிக்கப்படவுள்ள போர்க்கப்பல்களில் ஏவுகணை அழிப்பு போர்க்கப்பலான ஐ என் எஸ் சூரத் இருபத்தைந்து சதவீதம் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டதாகும். நாட்டின் வளர்ந்து வரும் உள்நாட்டு நிபுணத்துவத்தை பிரதிபலிக்கும் வகையில் இவை அமைந்துள்ளது. போர்க்கப்பல்கள் அர்ப்பணிப்பை தொடர்ந்து நவி மும்பையில் உள்ள கார்கரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இஸ்கான் கோவிலையும் பிரதமர் திறந்து வைக்கவுள்ளார். டிஜிட்டல் தனிநபர் தகவல் பாதுகாப்பு சட்ட விதிகளை அரசு வகுத்து வருவதாக மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் தனிநபர் தகவல் பாதுகாப்பு சட்ட விதிகள் தொடர்பான வரைவு அறிக்கை ஆலோசனைக் கூட்டத்திற்கு தலைமை வகித்து பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார். இந்த சட்ட மசோதாவை மத்திய அரசு உறுதியுடன் அணுக திட்டமிட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். டிஜிட்டல் தனிநபர் தகவல் பாதுகாப்பு சட்டம் கொண்டுவரப்பட வேண்டியதன் அவசியத்தையும் அப்போது திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தினார். இந்த கூட்டத்தில் பல்வேறு துறைகளின் உயரதிகாரிகள், தொழில்துறை மற்றும் சட்ட வல்லுநர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் பத்து அடிப்படை கொள்கைகளை பின்பற்றி நல்லாட்சி நடைபெற்று வருவதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், உறுதியான தலைமை, சட்டம் மற்றும் வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய ஆட்சி, உரிய நேரத்தில் திட்டங்களை செயல்படுத்துதல் போன்ற செயல்பாடுகளின் அடிப்படையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதாக கூறினார்.
தமிழ்நாட்டின் வளமையான கலாச்சார பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் வகையில் தில்லி பாரத் மண்டபத்தில் இருபத்தி ஏழு அடி உயர நடராஜர் சிலை அமைக்கப்பட்டிருப்பதை மத்திய அமைச்சர் சுட்டிக்காட்டினார். உணவு, உடை, உறைவிடம், கல்வி, சுகாதாரத்துறையில் டிஜிட்டல் கட்டமைப்பு, எரிவாயு இணைப்புகள் போன்று அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு சாதனை திட்டங்களையும் திரு பியூஷ் கோயல் தமது உரையில் பட்டியலிட்டார். ஸ்பெயின் சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அந்நாட்டு அதிபர் திரு பெட்ரோ சான்செஸ் பெரேஸை சந்தித்து இருதரப்பு பேச்சுகள் நடத்தினார். இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவுகளின் முன்னேற்றம் குறித்தும் ஸ்பெயினில் தமது பயண திட்டங்கள் குறித்தும் அந்நாட்டு அதிபரும் எடுத்துரைத்ததாக திரு ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். இதனிடையே ஸ்பெயின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு மார்கரிட்டா ரோபல்ஸையும் சந்தித்து பேசினார். இரு நாடுகளுக்கும் இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்தும் உலக அளவிலான பல்வேறு விஷயங்கள் குறித்தும் ஸ்பெயின் அமைச்சருடன் தாம் விவாதித்ததாக மற்றொரு பதிவில் திரு ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் மஞ்சள் பயிரிடும் விவசாயிகள் மற்றும் ஏற்றுமதியாளர்களின் பொருளாதார நிலையை ஊக்குவிக்கும் வகையில் தேசிய மஞ்சள் வாரியம் திகழும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று மத்திய தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் மஞ்சள் வாரியம் தொடங்கி வைத்திருப்பதை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு அமைச்சர் திரு எல் முருகன் இதனை தெரிவித்துள்ளார். மஞ்சள் குறித்த ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு அந்த துறையை மேம்படுத்திட இந்த வாரியம் பெரிதும் உதவும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் இதன் மூலம் ஈரோடு பகுதியில் மஞ்சள் பயிரிடும் விவசாயிகளும் மஞ்சள் வர்த்தகர்களும் பயனடைவதுடன் தமிழ்நாட்டின் மஞ்சள் உலக சந்தையில் தனியிடம் பெறுவதற்கான வாய்ப்பாக அமையும் என்றும் குறிப்பிட்டுள்ள திரு எல் முருகன், இதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயலுக்கும் விவசாயிகள் மற்றும் நாட்டு மக்கள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
சிங்கப்பூர் அதிபர் திரு தர்மன் சண்முகரத்னம் ஐந்து நாள் பயணமாக நேற்று புதுதில்லி வந்தடைந்தார். விமான நிலையத்தில் சிங்கப்பூர் அதிபரை மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை இணையமைச்சர் திரு ஜிதின் பிரசாதா வரவேற்றார்.
சிங்கப்பூர் அதிபராக பொறுப்பேற்ற பின்னர் திரு தர்மன் சண்முகரத்னம் முதன்முறையாக இந்தியா வந்துள்ளார். தமது இந்த பயணத்தின் போது அவர் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி, வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் உள்ளிட்டோரை சந்தித்து பேசவுள்ளார். வரும் பதினேழு, பதினெட்டாம் தேதிகளில் சிங்கப்பூர் அதிபர் ஒடிஷா மாநிலம் செல்ல இருக்கிறார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் சத்தீஸ்கர் மாநிலம் பிலாஸ்பூரில் குரு காசிதாஸ் மத்திய பல்கலைக்கழக பதினோராவது பட்டமளிப்பு விழாவில் இன்று பங்கேற்கிறார். இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு இந்த பட்டமளிப்பு விழா நடைபெறவுள்ளது. அம்மாநில ஆளுநர் திரு ராமன் தேகா, முதலமைச்சர் திரு விஷ்ணு தியோ சாய் ஆகியோரும் இந்த விழாவில் பங்கேற்கின்றனர். இனி கும்பமேளா தொடர்பான செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெறும் கும்பமேளாவை முன்னிட்டு ஆகாஷ்வாணியின் பிரத்யேக கும்ப்வானி அலைவரிசை தொடங்கப்பட்டுள்ளது. நூற்று மூன்று புள்ளி ஐந்து மெகா ஹெர்ட்ஸ் அலைவரிசையில் கும்பமேளா தொடர்பான அனைத்து நிகழ்வுகளையும் நேயர்கள் தங்கள் வீடுகளிலிருந்தே கேட்டு அறிந்து கொள்ளலாம். மேலும் ஆகாஷ்வாணியின் நியூஸ் ஆன் ஏர் செயலியிலும் வேவ்ஸ் ஓடிடி தளத்திலும் இந்த அலைவரிசையை நேயர்கள் கேட்க முடியும். நாட்டின் நிலக்கரி இறக்குமதி கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரையிலான காலத்தில் மூன்று சதவீதம் அளவுக்கு குறைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது இதற்கு முந்தைய ஆண்டில் பதினைந்து கோடியே நாற்பது லட்சம் டன் என்ற அளவிலிருந்து பதினான்கு கோடியே தொன்னூறு லட்சம் டன்னாக குறைந்துள்ளதென மத்திய நிலக்கரி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டின் வேகமான பொருளாதார வளர்ச்சியில் நிலக்கரித்துறையின் பங்கு மிகவும் முக்கியமானதாக திகழ்கிறது என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த தங்கச் சுரங்கத்தில் ஏற்பட்ட விபத்தில் சிக்கிக் கொண்டவர்களில் முப்பத்தாறு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் சிக்கியிருந்த எண்பத்தி இரண்டு பேர் மீட்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோத சுரங்க செயல்பாடுகளில் அவர்கள் ஈடுபட்டதால் அவர்களை கைது செய்திருப்பதாக தென்னாப்பிரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை கோகோ போட்டியில் இந்திய ஆடவர் அணி பிரேசில் அணியை வென்றது. தில்லியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய அணி அறுபத்தி நான்கு முப்பத்தி நான்கு என்ற புள்ளிக்கணக்கில் பிரேசில் அணியை வீழ்த்தியது. மகளிர் பிரிவில் இந்திய அணி தென்கொரிய அணியை நூற்று எழுபத்தி ஐந்து பதினெட்டு என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறியது. இந்திய அயர்லாந்து அணிகளுக்கு இடையே மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் இப்போட்டி காலை பதினோரு மணிக்கு தொடங்குகிறது. ஏற்கனவே முடிவடைந்த இரண்டு ஒருநாள் போட்டிகளில் இந்தியா வெற்றி பெற்று தொடரை வென்றுள்ளது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் குணசிகா அணி சூர்மா அணியை வென்றது. ரூர்கேலாவில் நடைபெற்ற இப்போட்டியில் குணசிகா அணி இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் வென்றதன் மூலம் அரையிறுதிக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பு பிரகாசப்பட்டுள்ளது. இன்றிரவு மணி எட்டு பதினைந்துக்கு நடைபெறும் ஆட்டத்தில் உத்தரப்பிரதேச அணி பெங்கால் அணியை எதிர்கொள்கிறது. I S L கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி மற்றும் கோவா அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் சமனில் முடிந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கடல்சார் பாதுகாப்பில் உலகளவில் இந்தியா முன்னணி நிலையை எட்டுவதற்கு இந்திய போர்க்கப்பல்களின் அர்ப்பணிப்பு முக்கிய பங்கு வகிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் தனிநபர் தகவல் பாதுகாப்பு சட்ட விதிகளை அரசு வகுத்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த பத்தாண்டுகளில் பத்து அடிப்படை கொள்கைகளை பின்பற்றி நல்லாட்சி நடைபெற்று வருவதாக மத்திய அமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். ஸ்பெயின் சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அந்நாட்டு அதிபர் திரு பெட்ரோ சான்செஸ் பெரேஸை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். உலகக்கோப்பை கோகோ போட்டியில் இந்திய ஆடவர் அணி பிரேசில் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.